வணக்கம் ரசிகர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
Vijayakanth versus Prabhu clash movies தான் பார்க்க போறோம். விஜயகாந்த் பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பெருசா கிளாஷ் இருக்க போது, ரெண்டு பேரும் எயிட்டிஸ்ல இருந்தே சமகால ஹீரோக்களா இருந்தாங்க. அதை தவிர வேற என்ன இருக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். பட் விஜயகாந்த் பிரபு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி ரெண்டு படத்தையும் ஃபைட்லாம் கூட இருந்திருக்கு அவங்களுக்கு. அதை தாண்டி நம்ம கேப்டன் அண்ட் இளைய திலகம் இவங்க ரெண்டு பேருமே நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல முன்னணி ஹீரோக்களா இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தால தான் நான் கிளாஷ் எடுக்க போனேன். ஆனா கிளாஷ் எடுக்க போனதுக்கு அப்புறம் அப்படியே மிரண்டுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் விஸ் பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பத்து கிளாஷ் இருபது கிளாஷ் இருக்கும் மேக்ஸிமம் தான் பார்த்தேன். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல வந்த திரைப்படங்கள் பாத்தீங்கன்னாலே எண்பதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு முப்பது திரைப்படங்களுக்கு மேல ஆக்சுவலி முப்பது படங்களுக்கு மேல ஒரே நாள் கேட்டகரியில வந்து சேருதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் டு ஒரு வாரம் டிஃபரெண்ட் பார்க்கும்பொழுது டோட்டலா ஐம்பது செட் ஆஃப் கிளாஷ் இருக்கு. ஆக்சுவலி படங்கள் பார்க்க போனா நூத்தி இருபது படங்கள் கிட்ட வரும் உங்களுக்கு. ஏன்னா விஜயகாந்த் இல்ல பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா சமயத்துல ஒரு படம் ரெண்டு படம்ங்கிறதெல்லாம் நிறைய டைம் வந்திருக்கு. சோ அந்த மாதிரிலாம் கணக்கு பண்ணா சரி ஓகே, இவ்வளவு பெரிய கிளாஷ் நம்ம ஒரே வீடியோல போட முடியாது. அதனால இன்ட்ரோவோட சேர்ந்த எண்பதுகளுடைய கிளாஷை மட்டும் நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு அடுத்த வீடியோல நைன்டிஸோட கிளாஷை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன் வீக்ல வந்த ரிலீஸ்க்கான கிளாஷை தேர்ட் பார்ட்டா பார்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விஜயகாந்த் வெஸ் பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் எண்பதுகள்ல ஒரே நாள்ல திரையரங்கில் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் என்னென்ன, அந்த படங்களுடைய வெற்றி நிலவரங்களும் அண்ட் அந்த கிளாஷ்ல யார் ஜெயிச்சாங்கிறதையும் போய் பார்த்துருவாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி விஜயகாந்துக்கு வைதேகி காத்திருந்தால் படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு வம்ச விளக்குன்ற படமும் ரிலீஸ் ஆகுது. வம்ச விளக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ஹிட் ரேஞ்ச் படம் சொல்ல போனாலும் விஜயகாந்துடைய வைதேகி காத்திருந்தால் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம். சோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். அடுத்ததா எண்பத்தஞ்சாம் வருஷம் ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி பிரபுக்கு நீதியின் நிழல் படம் ரிலீஸ் ஆகுது. பிரபுடைய நீதி நிழல் படம் ஒரு வெற்றி படம் தான். அப்படியே அடுத்த நாளே ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு ராமன் ஸ்ரீராமன் படம் ரிலீஸ் ஆகுது. ராமன் ஸ்ரீராமன் படமும் ஒரு ஹிட் படம் தான். ரெண்டு படமும் ஒரே மாதிரி ஹிட்னு சொல்லி நம்ம டிரா பண்ணலாம். இருந்தாலும் ராமன் ஸ்ரீராமன் படம் லைட்டா பீட் பண்ணும் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா எண்பத்தஞ்சாம் வருஷம் மே மாசம் ரெண்டாம் தேதி விஜயகாந்துக்கு புதிய சகாப்தம் படம் ரிலீஸ் ஆகுது. புதிய சகாப்தம் ஒரு ஹிட் படம் தான். அப்படியே அடுத்த நாளே மே மாசம் மூணாம் தேதி பிரபுக்கு நேர்மை படம் ரிலீஸ் ஆகுது. நேர்மை படமும் தியேட்டர்ல ஒரு ஹிட் படமா தான் இருந்தது. சோ இந்த கிளாஸ்லயும் ரெண்டு படமும் ஒரு ஹிட் படம்னு பார்க்க போனாலும் ஓரளவுக்கு நேர்மை படம் வந்து கொஞ்சம் பீட் படம் சொல்லலாம். அதனால இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபு தான். அடுத்ததா எண்பத்தி ஆறாம் வருஷம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி விஜயகாந்துக்கும் ரெண்டு படம் வந்திருக்கு, பிரபுக்கும் ரெண்டு படம் வந்திருக்கு. இல்ல முதல்ல பிரபுக்கு வந்த ரெண்டு படங்கள்ல ஒரு படமா பாலைவன ரோஜாக்கள்ன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் தியேட்டர்ல ரொம்பவே நல்லா ஓடி ஒரு சூப்பர் ஹிட் படம் சொல்லலாம். அடுத்ததா பிரபுக்கு அறுவடை நாள்ன்ற படமும் இன்னைக்கே ரிலீஸ் ஆகியிருக்கும். அறுவடை நாள் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். இதே நாள்ல விஜயகாந்துக்கு தர்ம தேவதைங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இது வந்து ஒரு ஹிட் படம் சொல்லலாம். அடுத்ததா விஜயகாந்துக்கு தழுவாத கைகள் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இந்த படம் ரொம்பவே ஆவரேஜா தான் போயிருக்கும். சோ அப்படி பார்க்கும் பொழுது பிரபு நடிச்சிருந்த ரெண்டு படங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள். சோ இந்த கிளாஸ்ல ரொம்பவே அசால்ட்டா ஜெயிக்கிறது இளைய திலகம் பிரபு தான். அடுத்ததா எண்பத்தி ஏழாம் வருஷம் பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி விஜயகாந்துக்கு பூமலை பொழியுதுங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா தான் இருக்கும். இதே நாள்ல பிரபுக்கு சின்ன தம்பி பெரிய தம்பி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்லயும் ரொம்பவே அசால்ட்டா ஜெயிக்கிறது இளைய திலகம் பிரபு தான். அடுத்ததா எண்பத்தி ஏழாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி பிரபுக்கு இவர்கள் வருங்கால தூண்கள்ன்ற படம் ரிலீஸ் ஆகுது.
இது ரொம்பவே ஆவரேஜான படம் தான். இதே நாள்ல விஜயகாந்துக்கு ரெண்டு படங்கள் வெளிவந்திருக்கு. இதுல ஒரு படமா சட்டம் ஒரு விளையாட்டு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா தான் இருக்கும். இதே நாள்ல விஜயகாந்துக்கு உழவன் மகன்ற படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. உழவன் மகன் படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு மிகப்பெரிய வெற்றியான படம். சோ இந்த கிளாஸ்ல ரொம்பவே அசால்ட்டா ஜெயிக்கிறது கேப்டன் விஜயகாந்த் தான். அடுத்ததா எண்பத்தி எட்டாம் வருஷம் ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி விஜயகாந்துக்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்ச் படம் சொல்லலாம். இதே நாள்ல ஆக்சுவலி இது ஒரு தமிழ் நியூ இயர். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பிரபுக்கு மூணு திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. இதுல ஒரு படமா உரிமை கீதம் படம் ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா இருக்கும். அதுக்கு அடுத்து இதே நாள்ல குரு சிஷ்யன் படமும் ரிலீஸ் ஆகியிருக்கும். இந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேற லெவல் பிளாக் பஸ்டர். இங்கிருந்து ரெண்டு நாள் கழிச்சு இதே ஏப்ரல் மாசம் பதினஞ்சாம் தேதியே பிரபுக்கு அக்னி நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். அக்னி நட்சத்திரம் படமும் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான் சொல்லணும். சோ இந்த கிளாஸ்ல பிரபுக்கு மூணு படங்கள் வந்தாலும் மூணு படங்களும் ஒரு வெற்றி படங்கள்ட்டே சொல்லலாம். அதுவும் ரெண்டு படங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். சோ விஜயகாந்துடைய வெறும் வெற்றி படம் இருந்தாலும் பிரபு இங்க வேற லெவல்ல மிக பெருசா ஜெயிக்கிறார் தான் சொல்லணும் இந்த கிளாஸ்ல. அடுத்ததா எண்பத்தி எட்டாம் வருஷம் ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதி விஜயகாந்துக்கு தம்பி தங்க கம்பி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு ஆவரேஜ் படமா தான் இருக்கு. இதே நாள்ல பிரபுக்கு என் தங்கச்சி படிச்சவ படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் நல்லாவே ஓடி ஒரு சூப்பர் ஹிட் படமா இருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் பிரபு தான். அடுத்ததா எண்பத்தி எட்டாம் வருஷம் நவம்பர் மாசம் எட்டாம் தேதி விஜயகாந்துக்கு உழைத்து வாழ வேண்டும் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்ச் படம்னே சொல்லலாம். இதே நாள்ல பிரபுக்கு ரெண்டு திரைப்படங்கள் வந்திருக்கு. இதுல ஒரு படமா கலியுகம்ன்ற படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. இதே நாள்ல பூவிலி ராஜாங்கிற படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் படம் தான். சோ இந்த கிளாஸ்லயும் விஜயகாந்த் இட்டு கொடுத்திருந்தாலும் பிரபுவோட ரெண்டு படங்களும் ஒரு பெரிய வெற்றி ஆகியிருக்கு. சோ அதனால ஜெயிக்கிறது பிரபு தான். அடுத்ததா எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பிரபுக்கு வெற்றி விழா படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல விஜயகாந்துக்கு ராஜநடை படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். ராஜநடை தியேட்டர்ல ஓரளவுக்கு போய் ஒரு ஹிட் படம் சொன்னாலும் இந்த படம் பிரபுவோட வெற்றி விழாவோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது வெற்றி விழாவோட வெற்றி பெரிய வெற்றி. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் பிரபு தான். சரி okay friends, Vijayakanth vs Prabhu இவங்க ரெண்டு பேருக்கும் எயிட்டிஸ்ல ஒரே நாள்ல வந்த திரைப்படங்கள் பத்து கிளாஷஸ் பார்த்திருக்கோம். இந்த பத்து கிளாஷஸ்ல மூணு கிளாஷஸ்ல விஜயகாந்த் ஜெயிக்கிறாரு. மீதி இருக்க ஏழு கிளாஷஸ்ல பிரபு ஜெயிச்சு இந்த கிளாஷை வந்து ரொம்பவே பெருசா ஆன் பண்றாரு. இப்போ நம்ம நைன்டிஸ்ல ஒரே நாள்ல வெளிவந்த திரைப்படங்கள்லாம் என்னென்னங்கிறத பார்க்க போறோம். மொத்தம் இருபது செட் ஆஃப் படங்கள் கிட்ட நைன்டிஸ்ல வெளிவந்திருக்கு விஜயகாந்த் வெர்சஸ் பிரபுக்கு. சோ வாங்க அந்த படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி நிலவரங்கள் என்ன, அந்த படங்களை வெற்றி பெற்றது யாருங்கிறத போய் பார்த்துருவோம். தொண்ணூறாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு ரெண்டு படங்கள் வருது. இதுல ஒரு படமா காவலுக்கு கெட்டிக்காரன்ற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் நல்லாவே ஓடி ஒரு ஹிட்டான படம் தான். இதே நாள்ல பிரபுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சுங்கிற படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படமும் ஒரு சூப்பர் ஹிட்டான படம் தான். ஆக்சுவலி பிரபுக்கு இந்த கிளாஸ்ல ரெண்டு படம் வந்து ரெண்டு படமும் வெற்றி ஆகி இருந்தாலும் விஜயகாந்துடைய புலன் விசாரணைங்கிற ஒரு படம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் தான். அடுத்ததா இதே தொண்ணூறாம் வருஷத்திலேயே ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு புது பாடகன் படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு உறுதிமொழிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. உறுதிமொழி ஒரு ஆவரேஜ் படம் தான். பட் விஜயகாந்துடைய புது பாடகன் ஒரு ஹிட் படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா இதே தொண்ணூறாம் வருஷமே ஜூலை மாசம் இருபதாம் தேதி விஜயகாந்துக்கு சிறையில் பூத்த சின்னமலர் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு கமர்ஷியல் ரேஞ்ச் படம் தான். இதுக்கு அடுத்த நாளே ஜூலை மாசம் இருபத்தொன்னாம் தேதி பிரபு ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்த அஞ்சலி படம் ரிலீஸ் ஆகுது. அஞ்சலி படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருஷம் ஏப்ரல் மாசம் பன்னெண்டாம் தேதி பிரபுக்கு சின்ன தம்பி படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே இங்கிருந்து கரெக்டா ரெண்டு நாள் கழிச்சு இதே ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதியே விஜயகாந்துக்கு கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆகுது. இதுல பிரபுவோட சின்ன தம்பி படம் ரன்னிங் டேல ஒரு மிகப்பெரிய சாதனை எல்லாம் படைச்சு ரொம்பவே நல்ல ப்ராஃபிட் கொடுத்து வேற லெவல்ல வெற்றியான படம். அதே மாதிரி விஜயகாந்துடைய கேப்டன் பிரபாகரனும் ஒரு மிகப்பெரிய ரன்னிங் டே எடுத்தது மட்டும் இல்லாம வேற லெவல் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் கொடுத்துருக்கு. அதோட இந்த கேப்டன் பிரபாகரன் படத்துடைய ரெக்கார்டும் ரொம்பவே பல இருக்கு. சோ அதனால இந்த ரெண்டு பெரிய ரெக்கார்டு உள்ள ரெண்டு படத்தையும் நம்ம டிரா பண்றது தான் பெட்டரா இருக்கும். அடுத்ததா தொண்ணூத்தோரா வருஷத்திலேயே ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஜயகாந்துக்கு மாநகர காவல் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதே நாள்ல பிரபுக்கு ஆயில் கைதி படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். பிரபுவோட ஆயில் கைதி படம் ஓரளவுக்கு நார்மலான படம் தான். பட் விஜயகாந்துடைய மாநகர காவல் படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு பெரிய வெற்றி ஆகியிருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா இதே தொண்ணூத்தோரா வருஷத்துல நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி பிரபுக்கு தாலாட்டு கேக்குதம்மா படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல விஜயகாந்துக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படம் ரிலீஸ் ஆகுது. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் ஒரு நார்மல் ரேஞ்ச் படம் தான். பட் தாலாட்டு கேக்குதம்மா ஒரு சூப்பர் ஹிட் படம்னே சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபு தான். அடுத்ததா தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷத்துல ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர் படம் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு அடுத்த நாளே ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியே பிரபுக்கு பாண்டித்துரை படம் ரிலீஸ் ஆகுது. பிரபுடைய பாண்டித்துரை படம் ரொம்பவே நல்லா ஓடி ஒரு சூப்பர் ஹிட்டான படம். பட் விஜயகாந்துடைய சின்ன கவுண்டர் படம் வேற லெவல்ல ஓடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். அடுத்ததா இதே தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி விஜயகாந்துக்கு காவிய தலைவன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே தாய்மொழிங்கிற படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருப்பாரு விஜயகாந்த். இது ஒரு தீபாவளி டைம். பிரபுக்கு அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி செந்தமிழ் பாட்டு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் தியேட்டர்ல ரொம்பவே நல்லா ஓடி மிகப்பெரிய சூப்பர் ஹிட்டான படம்னே சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபு தான். அடுத்ததா தொண்ணூத்தி மூணாம் வருஷத்துல ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி பிரபுக்கு சின்ன மாப்பிள்ளை படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதே நாள்ல விஜயகாந்துக்கு கோயில் காளை படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. கோயில் காளை ஒரு ஹிட் படம் சொன்னாலும் பிரபுவோட சின்ன மாப்பிள்ளை படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது இளைய திலகம் பிரபு தான். அடுத்ததா இதே தொண்ணூத்தி மூணாம் வருஷத்திலேயே நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி விஜயகாந்துக்கு எங்க முதலாளி படம் ரிலீஸ் ஆகுது. எங்க முதலாளி ஓரளவுக்கு ஆவரேஜ் படம் தான். இதே நாள்ல பிரபுக்கு உழவன் படம் ரிலீஸ் ஆகுது. உழவன் படம் ஒரு வெற்றி படமா பார்க்கப்படுது. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபு தான். அடுத்ததா தொண்ணூத்தி நாலாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு சேதுபதி ஐபிஎஸ் படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு ராஜகுமாரன் படமும் ரிலீஸ் ஆகுது. ராஜகுமாரன் படம் நூறு நாளா ஓட்டிருப்பாங்க. பட் சேதுபதி ஐபிஎஸ் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் ஹிட் சில்வர் ஜூப்ளி எல்லாம் பார்த்து. சோ இந்த கிளாஸ்ல அசால்ட்டா ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா தொண்ணூத்தி நாலாம் வருஷம் நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி பிரபுக்கு ஜல்லிக்கட்டு காளை படம் ரிலீஸ் ஆகுது. இது ஓரளவுக்கு கமர்ஷியலான படம் தான். இதே நாள்ல விஜயகாந்துக்கு பெரிய மருது படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்ச் படம் சொல்லலாம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா தொண்ணூத்தஞ்சாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி விஜயகாந்துக்கு கருப்பு நீலா படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு கட்டுமரக்காரன் படம் ரிலீஸ் ஆகுது. கட்டுமரக்காரன் ஒரு கமர்ஷியல் ரேஞ்ச் படமா இருந்தாலும் விஜயகாந்துடைய கருப்பு நீலா படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் விஜயகாந்த் தான். அடுத்ததா இதே தொண்ணூத்தஞ்சாம் வருஷம் மே மாசம் பதினொன்னாம் தேதி பிரபுக்கு சின்னவாத்தியார் படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல விஜயகாந்துடைய திருமூர்த்தி படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த கிளாஸ்ல பிரபுடைய சின்னவாத்தியார், விஜயகாந்துடைய திருமூர்த்தி ரெண்டு படமும் ஒரு வெற்றி படம் தான். இருந்தாலும் திருமூர்த்தியோட பாக்ஸ் ஆபீஸும் ரெஸ்பான்ஸும் கொஞ்சம் பெருசாவே இருந்தது. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா தொண்ணூத்தாறாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பிரபுக்கு பரம்பரை படம் ரிலீஸ் ஆகியிருக்கும். இதே நாள்ல விஜயகாந்துக்கு தாயகம் படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புல வந்தாலும் இந்த படம் சரியா போல. பட் பரம்பரை படம் நூறு நாள் ரன்னிங்லாம் கொடுத்திருப்பாங்க.
சோ அதனால இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது பிரபுன்னு சொல்லலாம். அடுத்ததா தொண்ணூத்தாறாம் வருஷம் நவம்பர் மாசம் பத்தாம் தேதி விஜயகாந்துக்கு அலெக்சாண்டர் படம் ரிலீஸ் ஆகுது. இதே நவம்பர் பத்தாம் தேதியே பிரபுக்கு பாஞ்சாலங்குறிச்சி படம் ரிலீஸ் ஆகுது. இல்ல ரெண்டு படமும் நூறு நாளைக்கு ஓடி இருக்கும். பட் இந்த டைம்ல எல்லாம் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய ஹீரோ இமேஜ் எடுத்து வேற லெவல் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துட்டு இருக்காரு. சோ அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது பாஞ்சாலங்குறிச்சியை விட அலெக்சாண்டர் வந்து பீட் பண்ணும் சொல்லலாம். அதனால விஜயகாந்த் தான் இந்த கிளாஸ்ல ஜெயிப்பாரு. அடுத்ததா தொண்ணூத்தி ஏழாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி பிரபுக்கு பெரிய தம்பி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஓரளவுக்கு ஆவரேஜான படம் தான். இதே நாள்ல விஜயகாந்துடைய தர்ம சக்கரம் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு ஹிட் ரேஞ்ச் படமா இருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா தொண்ணூத்தி எட்டாம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி விஜயகாந்துக்கு உளவுத்துறை படம் ரிலீஸ் ஆகுது. இதே நாள்ல பிரபுக்கு பொன்மனம் படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. பொன்மனம் ஓரளவுக்கு ஆவரேஜ் படம் தான். பட் உளவுத்துறை ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்து ஒரு வெற்றி படமா இருக்கு. சோ இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். அடுத்ததா தொண்ணூத்தெட்டாம் வருஷமே அக்டோபர் மாசம் பத்தொன்பதாம் தேதி பிரபுக்கு என் உயிர் நீதானே படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் ரொம்பவே சுமார் படம், ஃபிளாப் படம் கூட சொல்லலாம். இதே நாள்ல விஜயகாந்துக்கு வீரம் விளைஞ்ச மண்ணு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றிலாம் அடையலன்னு சொன்னாலும் ஒரு ஆவரேஜ் ஹிட்னு கண்டிப்பா சொல்லலாம். சோ அதனால இந்த கிளாஸ்ல ஜெயிக்கிறதும் விஜயகாந்த் தான். அடுத்ததா ஆக்சுவலி விஜயகாந்த் வெஸ் பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல மோதின திரைப்படங்கள்ல இதுதான் கடைசி படமா இருக்க போகுது. இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த படமும் ஒரே நாள்ல மோதல. சோ கடைசி கிளாஷா இருக்க படம் ரெண்டாயிரம் வருஷம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி வந்திருக்க வானத்தை போல விஜயகாந்துக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுக்கு அடுத்த நாளே ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பிரபுக்கு திருநெல்வேலி படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல திருநெல்வேலி ஓரளவுக்கு போயிருந்தாலும் வானத்தை போல ஒரு மிகப்பெரிய வேற லெவல் ஒரு வெற்றி படம். சோ இந்த கிளாஸ்ல ரொம்பவே வேற லெவல்ல மிக பெருசா ஜெயிக்கிறது விஜயகாந்த் தான். சரி okay friends, Vijayakanth vs Prabhu இவங்க ரெண்டு பேருக்கும் நைன்டிஸ் டைம்ல என்னென்ன படங்கள் ஒரே நாள்ல தியேட்டர்ல வந்து யார் யார் ஜெயிச்சாங்கிறத பார்த்திருக்கோம். இதுல மொத்தம் நம்ம இருபது கிளாஷஸ் பார்த்திருக்கோம் ஒரே நாள்ல வெளிவந்த படங்கள்ட்டு. இதுல ஒரு கிளாஷை டிரா பண்ணிருக்கோம். ஆறு கிளாஷஸ்ல பிரபு ஜெயிச்சிருக்காரு. மீதி இருக்க பதிமூணு கிளாஷஸ்ல விஜயகாந்த் தான் ஜெயிச்சு நைன்டிஸ்ல வந்த சேம் டே கிளாஷஸ் விஜயகாந்த் தான் வான் பண்றாரு.